ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற மார்ச் மாத பலன், வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணிக்கிட்டு இந்த பலனை எடுங்க. இந்த மார்ச் மாசம் வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்னென்ன மாசத்துல வருது பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷமே பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. நம்ம எம்பெருமானுக்கு மகா சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு திருநாளாக திருநாளாக இந்த சிவராத்திரி இருக்குது. இந்த மாசத்துல மெயினான ஒரு விசேஷம் இதுதான். திருவண்ணாமலையா இருக்கட்டும், அண்ணா எல்லா கோவில் சிவஸ்தலத்திலையும் பாருங்க, சிவபெருமானுக்கு நாலு கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனை பூஜைகள், ஹோம யாகங்கள் சிறப்பாக நடக்கும். இந்த சிவராத்திரி நம்ம மனசுக்குள்ள என்ன வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்றோமோ சிவபெருமான நமக்கு எல்லாம் வல்ல அருளை கண்டிப்பாக கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை மனசுல வச்சிருப்போம். அந்த பிரார்த்தனை பண்ணி கண் விழிச்சு சிவபெருமானுக்காண்டி இந்த சிவராத்திரியை சிறப்பா கொண்டாடுங்க. மெயினா கிராமத்தெல்லாம் பாருங்க, அந்த கருப்பர் முனீஸ்வரர் ஆலயம்லாம் பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு தான் அவங்களுடைய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. இது நம்முடைய அந்த கால வழக்கமாக இது இருக்குது. சிவராத்திரிங்கிறது ஒரு முக்கியமான விசேஷமான நாட்கள். சிவராத்திரி கண் விழிக்கிறது பிரச்சனை இல்லை, அடுத்த நாள் விடிய காலையில ஃபுல்லாவே கண் விழித்திருக்கணும். அதான் அந்த ராத்திரிக்குள்ள அந்த பலன். ஒரு சில பேர் சிவராத்திரி முடிஞ்சா தூங்கிடுவாங்க, அப்படி தூங்கக்கூடாது. இந்த சிவராத்திரிங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாவே முழிச்சிருந்து பகலும் தூங்காம இருந்தா அந்த சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இதான் அந்த மாசத்துல அவருடைய விசேஷ காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா பங்குனி உத்தரம். இந்த மாசத்துல பங்குனி உத்தரம் எல்லா முருகப்பெருமான் கோயிலையும் பாருங்க, மிக சிறப்பாக அனுகூலமாக நடக்கும் இந்த மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா இந்த மார்த்தத்துல பார்த்தோம்னா ஒரு ஆறு முகூர்த்தங்கள் வருது, சுப முகூர்த்தங்கள். அதாவது மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தமாக வருது, ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. அடுத்து எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமையில சுப முகூர்த்தமாக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதியில புதன்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து இருபத்தி நாலாம் தேதியில ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தங்கள் வருது. இந்த ஆறு முகூர்த்தங்கள் ஒரு விசேஷமான காலங்கள். இதுல சுபகாரியம் பண்றதை நம்ம எடுத்துக்கலாம். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியங்கள் பண்றதுலாம் அந்த முகூர்த்தங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு முகூர்த்தம். இதான் இந்த மாதத்தோட விசேஷ காலங்கள். பொதுவாக இந்த மாசத்துல எல்லாமே வரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசம் எல்லாம் எல்லாம் இல்ல இறைவனுடைய மாதமாக இந்த மாதம் இருக்குது.
எல்லாருமே இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள் தான் நம்மளுடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம நிறைய பேர் ஜாதகம் எழுத திருக்கணித முறை நான் எழுதி கொடுக்குறோம். நிறைய பேர் ஜாதகம் எழுதி வாங்கிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பாருந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க லாப ராசி எந்த ராசினா கும்பராசி தான். இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி கும்பராசியை சொல்றாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு இது எத்தனாவது ராசி? பதினோராவது ராசி சொல்றாங்க. எப்போதுமே வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கும்பராசி என்பது நிறைவேற்ற இருக்கும். நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. நல்ல புத்திசாலி குணம். ராசியில பிறந்துட்டா எப்படி இருப்பாங்க? பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். எதுலையுமே நல்ல ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் இந்த கும்பராசி. அது மட்டும் இல்லைங்க, பொதுவாக இந்த ராசி எதுன்னு ஸ்திர ராசி, ஒரே நிலையா பேசுவாங்க. ஒரு பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும். ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையை ஃபாஸ்டா போய் பண்ணக்கூடிய குணமும் இந்த கும்பராசி என்பட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய ஒரு ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உண்டு. அவரோட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதெல்லாம் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கோள்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அந்த நேரம் திசாபுத்தி வரும்போது அந்த கர்ம வினை தாக்கங்கள் வரும். எல்லா நேரத்தும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வராது. அதனாலதான் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தான் அந்த பலனை நீங்க கம்பேர் பண்ணணும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், பொது பலனா பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது இருக்கிற இடத்த கிரக இருக்கிற இடத்தை பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். பொதுவாக என்ன கும்பராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணிதப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவேஸ்வரர் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரிங்க ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, ராசிலே பாருங்க சூரிய பகவான், சுக்கிர பகவான் சனி பகவான் சஞ்சாரம் செய்வாங்க கும்பராசியில. அடுத்து இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. அடுத்து மூணாம் பாவத்துல குரு பகவான் மேச ராசியில சஞ்சாரம் செய்வாரு. எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது கன்னிகா ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சிலதுக்கு அப்புறம் சூரிய பகவானும் இந்த செவ்வாய் பகவானும் பயிற்சி ஆயிடுவாங்க. உங்க ராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சி ஆயிடுவார், அதாவது கும்பராசிக்கு. ரெண்டாம் பாவத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆயிடுவார் ஒரு சில தினத்துக்கு அப்புறம். மற்ற கிரகம்லாம் அதே போலதான் இருக்கும். பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் உங்க ராசியில தான் இருக்கிறார் சனி பகவான். என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி. ஒரு மனிதனுக்கு இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய சனி ஜென்ம சனிம்பாங்க. விரய சனியை முடிச்சிட்டீங்க, ஜென்ம சனியை கடந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு காட்டுது. அப்ப சனி பகவான் எப்படி இருப்பாரு? சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். அவர் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா நல்ல யோகம். இப்ப ஏன்னா சனி புத்தியும் வரக்கூடாது, சனி திசையும் வரக்கூடாது. ஏழரை சனி காலம் வரும் பொழுது அப்ப ஒரு சில தடைகளை உணர்ந்து காட்டும். அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப நல்லா பலன் கொடுப்பார். நல்லா பாத்துக்குங்க, ஏழரை சனி வரும் பொழுது சனி திசையோ சனி புத்தியோ வரக்கூடாது. வந்துச்சுன்னா அங்க ஒரு சில தடைகளை கொண்டாந்து காட்டும். சனி பகவான் சரியா இல்லைன்னா, இதே சனி பகவான் நல்லா யோகமா இருந்துட்டா இந்த நேரத்துல யோகத்தை அள்ளி கொடுத்துருவாரு. அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அது பலன்கள் கொடுக்கும். ஏன்னா எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி தான் சனி ஈஸ்வர பகவான்கிற பட்டமே உண்டு. இவர் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். எல்லாரும் சனி பகவான் வந்து பாவ கிரகம் கெட்ட கிரகம் அப்படின்னா கிடையாது. சனி பகவான் உங்க ஜாதகத்துக்கு என்ன ஒரு பலனை கொடுப்பார், அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். சரிங்களா? அப்ப சனி பகவானுங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தா சில பேருக்கு நல்ல விஷயத்தை மட்டும் தான் கொடுப்பாரு. ஒரு மனிதனை சோதிச்சுதான் ஒரு வெற்றியை கொடுப்பாரு. இப்ப ஏழரை சனி வந்துச்சுன்னா எல்லாமே யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க எல்லாமே உங்களுக்கு புரியும். இவங்கள்ட்ட பழகணும், இவங்கள்ட்ட பழகக்கூடாதுன்னு சொல்லி நல்லா ஒரு ஒரு புத்திமதியை சொல்லிட்டு போகக்கூடிய கிரகம் சனி பகவான். நிறைய உங்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னா அந்த கஷ்டத்தை தாங்கிங்க, கடைசியில இன்பத்தை கட்ட கொடுத்துட்டு போவார். அதனால சனி பகவான் வந்து வந்துட்டாரு அப்படின்னு அவரை வந்து சொல்ல குறை கிடையாது. நம்ம போன ஜென்மத்துல என்ன கர்ம வினையோ அந்த கர்ம வினையை இப்ப எடுக்க வந்துட்டாருன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அப்ப சில பேர் இந்த ஏழரை சனி என்ன பண்ணும், ஒரு சில பேருக்கு என்ன பண்ணா ஒரு மந்தமா இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு மந்த தன்மையில இருப்பீங்க. வருமான செலவு டபுளா வரும், குடும்பத்துல செலவு நிறைய கொண்டாந்து காட்டுவார். வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த மாத்த வைப்பாரு, தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாரு, வேலையை பிரச்சனை கொடுப்பாரு, தொழில ஒரு மந்தமான தன்மை, நிறைய விரைய செலவு, வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சம்பந்தம் இல்லாம ஒரு பிரச்சனையை சந்திக்கிறது, மனைவி கிட்ட பிரச்சனை, அதே மாதிரி பாருங்க கூட்டு தொழில பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த தாமதப்படுத்தி விடுவார். ஒரு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே சரியா சிறப்பா இருக்காது. எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு தடை தாமதம் இது மாதிரியே பாக்குறாப்புல ஒரு மந்தத்தன்மையை உங்களை சோம்பேறிப்படுத்தி உட்கார வச்சு விடுவார்.
சனி பகவான் சரியா இல்லைனா, ஜாதகத்துல சரியா இல்லைன்னா, இதே நல்லா இருந்தா என்னன்னுவாங்க, வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும், வெளியூர் யோகம், குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவனுடைய ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்குங்க. சனி பகவான் நல்லா இருந்துட்டால் இது மாதிரி கொடுப்பாரு. உங்க லக்னத்தை பொறுத்து தான். சனி பகவான் எங்க வேணா இருக்கட்டும், உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா இதை பாருங்க. இதை பார்த்துட்டு பலன் எடுக்க சூப்பரா இருக்கும். இப்ப உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இது எந்த நட்சத்திரம்? சதய நட்சத்திரமா? அது யாருடைய நட்சத்திரம்? ராகு பகவான் நட்சத்திரமா? ராகு எங்க இருக்கா? இரண்டாம் பாவத்துல நிக்கிறாரா? அப்ப பொதுவாக ரெண்டாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை பண்ணுமா, வருமானத்தை கொடுக்குமா? அப்ப எங்க உங்களுடைய சிந்தனை எப்படி போகும்? இப்ப ஜென்ம சனியில வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், இதை பத்தி தான் உங்க சிந்தனை எல்லாமே போகும். அப்ப நிறைய பேருக்கு அந்த அனுகூலத்தை இப்ப அமைச்சு கொடுத்துருவார். ஏன் அமைச்சு கொடுப்பார்? வேலை உத்தியோகம் ஏன் அமையும் உங்களுக்கு? ஏழாம் வீட்டது யாரு? சூரியன் அங்கேதான் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதியும் அங்கே வந்து உங்க ராசி வந்து என்றாக போறாரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும், நிரந்தரமா கிடைக்கும். நீங்க பார்த்த வேலையோட டாப்பா இருக்கும். வேற கம்பெனிக்கு நீ ரெசியூம் கொடுத்துருக்கீங்க, வேலை உத்தியோகத்துக்காண்டி வேற கம்பெனிக்கு அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா அதுவும் வரும். வெளிநாட்டுல பார்க்கணும் சரி, இங்க பார்க்கணும் சரி, ரெண்டு பேருக்கும் நான் சொல்றேன். நான் வேலை உத்தியோகம் நிரந்தரமாக அமைச்சு கொடுப்பார், எந்த ஒரு தடை இல்லாம கன்ஃபார்மா கிடைக்கும். நீங்க தடை தாமதம் இல்லாம வேலை உத்தியோகம் பார்க்கறப்பல அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் சூப்பரா இருக்கும். நான் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றேன், பண்ணலாமா வேணாமா? ஏழரை சனியில பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே. சனிபா நல்லா இருந்தா ஸ்டார்ட் பண்ணிருங்க. சனிபா நல்லா இருந்தா பண்ணாதீங்க. சனிபா நல்லா இருந்தா தொழில் இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபத்தை கொடுப்பாருங்க. ஏன்னா ராகு ரெண்டாம் முதல்ல பிரம்மாண்டமா ஒரு தொழில் பண்ணக்கூடிய சிந்தனை உண்டு பண்ணிருப்ப. பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் உங்க ராசி வந்து தொட போறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு, பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? தொழிலுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். தொழில்கார அதிபதி உங்க ராசியை வந்து பதினஞ்சாம் தேதி வரும்பொழுது அங்கே தொழில் சிந்தனையை ரொம்ப உண்டு பண்ணி விட்டுருவாரு. சனி நிற்கக்கூடியது ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல ராகுடைய கால்கள் நிற்கிறார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய அனுகூலம் உங்களுக்கு வருது. அப்ப தொழிலை முழுசா முதலீடு பண்றவங்க தைரியமா போடுங்க, நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதியா சொல்றேன். அப்ப தொழில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. தொழில் ரீதியில ஜாதக தசாபத்தி நல்லா இருந்துட்டால் வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் போகலாம், தடையே கிடையாது. வெளிநாடுனா நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல யோகத்தான் வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு இந்த நேரம் சூப்பரான நேரம் பார்த்துக்கு. ஏன் உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் பாவத்துல போய் நிற்கிறார், நீசமாகிறாரு பாருங்க புதன். அப்ப வெளிநாடு வெளியூரும் நீங்க வெளியில போறாப்புல கொண்டாந்து அமைச்சு கொடுத்துருவாரு.
ஊருக்கு வந்தால் கோயிலுக்கு வந்தால்
அப்ப அதுக்காண்டி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு.
கருவறைக்குள்ள போயிட்டு சாமி.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஏன் வெளிநாடு போவீங்கன்னா நல்லா பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் வந்து ஏறிட்டாருன்னு நீங்க வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப எல்லாமே சிறப்பாக இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவாரு. கல்விகள் தடையே வராதுங்க. என்னை வரைக்கும் கல்விகளுக்கு தடை சொல்ல மாட்டேன்னா படிப்பு கல்வியில மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறாங்களா இங்க படிக்கிறாங்களா கண்டிப்பா இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். ஏன் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார்? பதினொன்னு கூடையவர் பலமாயிட்டார். பதினோராம் வீட்டு அதிபதியான அதிபதி யாரு? குரு. குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் யார் நட்சத்திரம்? சுக்கிர பகவான் நட்சத்திரம். சுக்கிரன் எங்க இருக்காரு? உங்க ராசியில உட்காந்துருக்காரு. அப்ப படிப்பு கல்வி பாக்கியாதிபதியே சுக்கிரனே உங்க ராசியில இருக்கும்போது இங்க படிப்பு கல்வி நல்லா வருமா வராதா? சூப்பரா வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுவாங்க, தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலை பார்ப்பாங்க. கும்பராசிக்காரங்க அரசாங்கம் பார்க்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது, பார்த்துக்குங்க. ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், மறு எக்ஸாம் ட்ரை பண்றேன், கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, கிடைச்சிடும். மாணவ மாணவிகள் எல்லாமே என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். திருமணம் சார்ந்த விஷயம் நல்ல யோகங்கள் கிடைக்கும். திருமணத்தை தடை வராது. ஏன் வராது? சூரியன் ஒரு ராசியில இருக்காருங்க, ஏன் திருமணத்தை பண்ணக்கூடாது? இப்பதான் பண்ணுவாங்க கும்பராசிக்காரங்க. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் சரி, எல்லாமே அனுகூலமா வச்சு கொடுத்துருவாரு. உங்களுக்கு குடும்பம் அமையணும். கும்பராசிக்கு குடும்பம் அமையக்கூடிய நேரம் இப்ப சிறப்பான நேரமா அமைச்சு கொடுக்குறார். உடல் பிரச்சனை இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னா வாங்குங்க. கண்டிப்பா வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கு. இதை எடுத்துக்குங்க. ஆடம்பர பங்களாவா கட்டலாம், திசாபுத்தி நல்லா இருந்துட்டா. ஏன்னா ஏழரை சனி தான் வீடு கட்டுவாங்க. ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி உங்க ராசியில பலமா இருக்காருங்க சுக்கிர பகவான். அப்ப வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு வந்துடும். அப்ப அந்த யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறார். கண்டிப்பா அந்த யோகம் கிடைச்சிரும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். வீடு வண்டி வாகனத்துக்கு நான் அதிகமா சொல்லி அதுல கோர்ட்டு கேஸ் வம்பு வாங்கிறதாலும் உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல சுக்கிரன் அளவில்லாத ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், எழுத்து கணித சம்பந்தப்பட்ட பிசினஸ், ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே உண்டு உங்களுக்கு. அப்ப எதிர்மதத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு எல்லாமே அமைச்சு கொடுத்துருவார். அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்தாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும். இதை நான் நம்பி சொல்லுவேன். அரசியல்வாதிகள்லாம் நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குவார். அதே மாதிரி லாட்ரி யோகம், நிறைய பேர் இந்த லாட்ரி யோகத்தை பத்தி முயற்சி பண்றவங்களும் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, அந்த யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். நிறைய ஒரு வெற்றியை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவோம். ஏன்னா சுக்கிரன் உங்க ராசி வந்துட்டா மிகப்பெரிய ஒரு பணம் வருதுன்னு அர்த்தம். அதனால அந்த யோகம் சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம் இருக்குங்க. சுக்கிரன் வந்துட்டாவே மகிழ்ச்சி வந்துடும் குடும்பத்துல. அதனால கும்பராசிக்கு என்னை பொறுத்தவரையும் தைரியமா பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி உண்டு. கும்பத்துக்கு நான் கெட்ட பலன் சொல்ல மாட்டேன், நிறைய நல்ல பலன் மட்டும் தான் உங்களுக்கு சொல்லுவேன். இனிமே நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கிறாப்புல அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி உடல் பிரச்சனையும் இருக்காது, மருத்துவ இருக்காது. மருத்துவ ஃபீல்டு பார்க்கக்கூடியவங்களாம் சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்மந்தோட வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு நல்ல லாபத்தை ஒரு வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு.
பெண்களுக்கு நிறைய ஒரு அனுகூலம் வரும். பெண்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தா ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்களுக்கு நிறைய விரைய செலவு கொடுத்தாருங்க. நிறைய பேர் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையான விரைய செலவு, குடும்ப ரீதியாக கணவன் மனைவி பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, கால் பிரச்சனை, மருத்துவ செலவு எல்லாமே இருந்துச்சு. இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு இந்த செலவே வராது. உங்க ராசியில வந்து ஒரு பலமாக போறார் செவ்வாய். அப்ப திருமண சார்ந்த விஷயம் ஒரு பேச்சுகள் பேசலாம். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள் உண்டு. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி நல்லபடியா வரும். போலீஸுக்கு படிக்கிறேன், டாக்டருக்கு படிக்கிறேன், வண்டி வாகன சம்பந்தம், மெக்கானிக் சம்பந்தமா படிக்கிறேன், எல்லாருக்கும் இருக்கும், சூப்பரா இருக்கும். கல்விகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுவது தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய இடத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி தொழில், புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல வெற்றிகள் வரும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய யோகம் இருக்கும். சதயத்துல பிறந்துட்டாவே பாருங்க, இப்ப லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறாரு.
எல்லாத்துக்கும்
உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே அமையும் உங்களுக்கு. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு புதுசா தொழில் பண்றவங்கலாம் பாருங்க, தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருவாரு. பெருசா தொழில நல்ல ஒரு லாபங்கள் வரும். ஒரு இடமாற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாங்க. அரசியல் நிறைய சாதிப்பீங்க. மருத்துவ ஃபீல்டு அப்படிங்கிற நல்லா இருக்கும். இனிமே நல்ல ஒரு வெற்றியை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, நீங்க பிரம்மாண்டமா ஜெயிக்கக்கூடிய நேரத்தை இந்த மார்ச் மாசம் சிறப்பா இருக்கு. அதாவது சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து புரட்டா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, பொறுமையான குணங்கள், அமைதியான குணங்கள், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணங்கள் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
அது எல்லாமே வந்து
எப்போதுமே வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. ஏன்னா நீங்க எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். உங்க ஆசைகள் எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. எடுக்கக்கூடிய முயற்சி, வெற்றி எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். லாபம், வருமான, இன்கம் பெருசா லாபத்தை கொடுத்துருவாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. படிப்புகளை நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உதவி நிரந்தரமான வேலை கிடைக்கும். தொழில்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு பக்கம் வெற்றிகள் வருது. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. இனிமே திருமணத்துல நல்ல ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம் வருது உங்களுக்கு. என்னை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே எதிர்காலத்தை நோக்கி நீங்க செல்லலாம். எல்லாம் எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே லாபகரமாக வருது. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. செல்வம் செழிப்போட வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.